பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் வழக்குக்கு தடை விதிக்க கூடாது என தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கு விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன?
மோசடி வழக்குல சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு வழங்கப்பட்ட அந்த ஜாமீனை ரத்து செய்யக்கோரி காவல்துறை தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனு வந்து நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ள நிலையில தனது நற்பெயருக்கு கெடுக்கும் நோக்கத்துடன் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறி அதை ரத்து செய்யக்கோரி ஜெகநாதன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதுல வந்து 2021 ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பொறுப்பேற்ற போது நிதி நிர்வாகம் மற்றும் நிதி முறைகேடுகள் இருந்ததாகவும் அவற்றை ஒழிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தொலைதூர கல்வி பிரிவில் போலி ஆவணங்கள் தயாரிப்பில் ஈடுபட்ட ஊழியர்கள் இடைநீக்கம் மற்றும் பணிநீக்கம் செய்தால் எழுந்த கடும் எதிர்ப்பையும் உயிருக்கு அச்சுறுத்தலையும் மீறி செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அரசினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அமைப்பை தொடங்கியதாக கூறுவது தவறு என்றும் அரசு துறைகளுடைய உரிய அனுமதி பெற்றுதான் அது தொடங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பின்னணியில தனக்கு எதிரான அளிக்கப்பட்ட புகாரின் கீழே தன் மீது தொடரப்பட்ட அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் கீழ் பதிவான வழக்குகளை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த மனுதான் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்புல கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் தாமோதரன் ஆஜராகி பல்கலைக்கழகத்துடன் எந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளாமல் முதல்ல வந்து பியூட்டர் பார்க் என்ற பெயரில் ஆரம்பித்து பின்னர் பியூட்டர் பவுண்டேஷன் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் வந்து சுட்டிக்காட்டினார். எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் 4 தனியார் நிறுவனங்களுடன் அந்த பியூட்டர் பவுண்டேஷன் வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டதாகவும் மேலும் வந்து 12 தனியார் நிறுவனங்களோடு ஒப்பந்தம் மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொண்டதாக அவர் வந்து சுட்டிக்காட்டினார். இந்த பவுண்டேஷன் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தினோட அங்கம் போல் மாணவர்கள் மத்தியில் விளம்பரப்படுத்தியுள்ளதாகவும் அவர் வந்து சுட்டிக்காட்டினார். விசாரணை வந்து ஆரம்பத்தில் உள்ள காரணமாக எந்த ஒரு தடையும் விதிக்கூடாது என்றும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இவர் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாம் எந்த ஒரு அங்கீகாரம் பெறவில்லை என்றும் அவர் வந்து சுட்டிக்காட்டினார். அதுக்கான ஆவணங்களையும் தாக்கல் செய்தார். அப்போது மனுதாரர் தரப்புல வந்து இதுல வந்து மனுதாரர் ஜெகநாதனுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அனைத்து நடவடிக்கைகளும் ஒப்புதலுக்காக சிண்டிகேட் குழுவில் முன்புள்ளதாக அவர் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை தான் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று அவர் தரப்புல வாதம் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தொடர்பான ஆவணங்களை எல்லாம் படித்து பார்க்க வேண்டும் என்பதனால இந்த வழக்கு விசாரணை நாளை ஒத்திவைப்பதாக கூறி வழக்கு விசாரணையை நாளை ஒத்திவைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.